ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவா முபாஸ்வி. மார்வாடிகள் வந்து குஜராத்லேருந்து வராங்க, ராஜஸ்தான்லேருந்து வராங்க, இங்கே கடை போடுறாங்க, இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, ஓஹோன்னு இருக்காங்க, நல்லா வசதியாக இருக்காங்க. ஆனால் இங்கேயே வந்து இங்கேயே இது பண்ணுறவங்க உங்களுக்கு அது பண்ணுறதில்ல. இதில் என்ன ரகசியம் இருக்குன்னா அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து மார்வாடிகள் வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு ஆனால் நம்ம ஆளுங்க வந்து காரம் நிறைய சாப்பிடுவாங்க, ஸ்வீட்ஸு சாப்பிட மாட்டாங்க. அது வந்து முக்கியமான காரணம். ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு அதிகமாக வரும். ஆனால் இப்போ என்னென்னா சர்க்கரை வியாதி வந்து நார்த் இந்தியாவில் சர்க்கரை வியாதி அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் சவுத் இந்தியாவில் மட்டும்தான் அந்த சர்க்கரை வியாதின்றது அதிகமாக இருக்குது. ரெண்டாவது சாப்பாட்டில் வந்து பச்சை கற்பூரம், இந்த பாதாமு, கிராம்பு இதை வந்து நிறைய சேர்த்துக்குவாங்க. ஸோ அதை சேர்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அட்ராக்ஷன் வந்து பாடியில் வந்து இயற்கையாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மார்வாடிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து சில்வர் நகை தான் போடுவாங்க, தங்க நகைகள் அந்த அளவுக்கு உபயோகப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், வெள்ளியில் வந்து மோதிரம் போட, வெள்ளி வந்து பண வரவு, பண வசதிகள், சந்தோஷம், இந்த விஷயங்களை வந்து அதிகமாக கொடுக்கறது வந்து வெள்ளி. ஸோ அதால் மார்வாடிகளுக்கு அது வந்து உங்களுக்கு அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி மார்வாடிகள் பார்த்தா எப்போவுமே ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடுவாங்க. சாதாரணமாக அந்த Gujarat, Rajasthan peoples white and ஒயிட்டாக போடுவாங்க. மற்றவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த கலர் கொஞ்சம் மாறுவாங்க. ஆனால் அந்த வெள்ளை வந்து சந்திரனுடைய அம்சம், அந்த கலர் வந்து இருக்கும். கட்டம் போட்ட ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக வராது, பாண்டட் லேபர் மாதிரி ஆகிடுங்க. ஸோ மார்வாடிகள் வந்து இந்த திங்ஸு. மார்வாடிகள் வந்து கடை வைக்கிறாங்க, அடமானம் வைக்கிறாங்க. ஆனால் நம்மளை விட அவங்க மேலே வராங்க அடமானம் வைக்கிறது. அதுக்கு வந்து முக்கியமான காரணம்னு சொன்னிங்கன்னா, தேங்காய் வந்து முதல்ல தேங்காய் வாங்கிக்குவாங்க. தேங்காயில் அதை ஒரு கண்ணை எடுத்து அதில் வந்து தண்ணியை வெளியே எடுத்துருவாங்க. வெளியே எடுத்துட்டு அந்த கண்ணில் வந்து அகோரிகள்கிட்ட இருந்து ஒரு மந்திர எந்திரம் ஒன்று வாங்குவாங்க. அகோரிகள்கிட்டேருந்து எந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். அதை போட்டு அதுக்குள்ளே வந்து இந்த கிராம்பு, இந்த வாசனை ஐட்டங்கள், இந்த திங்ஸ் எல்லாம் போடுவாங்க. போட்டுட்டு அதை வந்து ஒரு மஞ்சள், ஒரு துணியில் மஞ்சள் தடவி மஞ்சள் இது பண்ணிவிட்டு அதை வந்து மூட்டை கட்டி மேலே வந்து கடைக்கு வந்து வாசலில் ஒன்று கட்டுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க கேஷ் எங்கே விற்கிறாங்களோ அதுக்கு மேலே ஒன்று கட்டுவாங்க. இதை வச்சாங்கன்னா அந்த அகோரிகள் எந்திரங்கள் வந்து ஆகர்ஷண சக்தி இழுத்து அவங்கள வெளியேருந்து உள்ளே கொண்டு வரும். ரெண்டாவது ஆகர்ஷண சக்கரம் வந்து நகைகள் விற்கிறாங்க இல்லையா, அந்த நகை வைக்கிற இதில் வந்து ஆகர்ஷண சக்கரம் ஒன்று விற்பாங்க. இதுவும் வந்து அகோரிகள்கிட்ட தான் வாங்கிட்டு வாங்க. அவங்களுக்கு வந்து அகோரிகள் கூட கான்டாக்ட் வச்சுருப்பாங்க ரெகுலராக. நம்ம வந்து அது பண்ணுறதில்ல. சாதாரண மந்திரங்களோ சாதாரண எந்திரங்கள் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்கிறதில்ல. அதுக்கு உரி ஏற்றக்கூடிய பவரு அந்த திங்ஸ் வந்து இங்கே யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியல. அவங்களுக்கு வந்து சில தாந்திரிக் முறைகள் வச்சுருப்பாங்க. அது மூலமாக அந்த உரியேற்றி அதை கொண்டு வருவாங்க. அகோரிகளுக்கு இந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா தெரியும். அகோரிகளோட ஆசீர்வாதம் மட்டும்தான் அவங்க இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. சாதாரணமாக அவங்க கடை திறந்தோடனே மஞ்சள் கலந்த தண்ணியை வாசலில் தெளிப்பாங்க. பூஜை எந்த வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் அதை தெளிப்பாங்க. அதை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம்தான் அவங்க வந்து அவங்களுடைய தொழிலை வந்து ஆரம்பிப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நேராக வந்து கடையை திறந்து நேராக ஆரம்பிக்க மாட்டாங்க. அது ஒரு ஹேபிட்டை வந்து அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதே மாதிரி அமாவாசை, அதாவது தீபாவளிக்கு அடுத்த அமாவாசை அன்னைக்கு லக்ஷ்மி பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. இந்த லக்ஷ்மி பூஜைக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. அதெல்லாம் அன்னைக்கு வந்து பண்ணுற பூஜைகளுக்கு பவர் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சூரியனுக்கு உகந்தது வந்து கோதுமை. அதால் கோதுமை மாவில் சப்பாத்தி பண்ணி அந்த சப்பாத்தியை வந்து பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் இதுவும் வந்து சூரியனுடைய அம்சம் வந்தது கோதுமை. அது வந்து ரெகுலராக பசுமாட்டுக்கு எப்பவுமே கொடுப்பாங்க. அதே மாதிரி பூஜையில் வந்து கோமாதா வந்து பூஜை வச்சு பூஜை பண்ணுவாங்க. கோமாதா வந்து பூஜையில் வைக்கும் பொழுது அந்த பின்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வசிக்கிறோம். அந்த இடம் வந்து இந்த பக்கம் திருமணம் மாதிரி நம்ம பக்கம் பார்த்த மாதிரி வச்சு தீபம் காமிக்கிற மாதிரி வச்சு பூஜை பண்ணுவாங்க. எப்பவுமே அவங்க வந்து பச்சை கற்பூரம் இந்த மாதிரி திங்ஸ் தான் போடுவாங்க. ரெண்டாவது அவங்க லேடிஸு பார்த்தீங்கன்னா எல்லாமே இடது பக்கத்தில் மூக்குத்தி போடுவாங்க. இடது பக்கத்தில் மூக்குத்தி போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து சுவாசம் அந்த பக்கம் வந்து சொத்து, சுகம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே அவங்களுக்கு வந்து சேரும். மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து ஃபேமிலி ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்களுக்கு வரதே கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தா ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழ்நாடு, ஆந்திரா, தெற்கு ஆந்திராவில் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக. தெற்கு ஆந்திரா கூட உங்களுக்கு அவ்வளோவா கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஃபேமிலி ப்ராப்ளம், பிரச்சனைகள், இந்த திங்ஸ் இருக்குது. அவங்க வந்து லேடிஸ் வந்து அதிகாரம் பண்ணாலும் பட் வந்து அவங்க பாசிட்டிவ் எனர்ஜியாக இதை மாதிரி தான் பண்ணுவாங்க. கடையில் வந்து ஸ்வஸ்திக் படம் போட்டு லாபம்னு எழுதுவாங்க. அது ஹிந்தியில் எழுதுவாங்க. அந்த லாபம்னு எழுதுறது அந்த ஸ்வஸ்திக், அந்த ஸ்வஸ்திக்கை பார்க்கும்போதெல்லாம் அந்த திங்ஸ் வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ அவங்களுடைய விஷயங்கள் வந்து நிறைய ரகசியங்கள் இருக்குது. அவங்க கோயில்லையும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியம் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே பேஸ் வந்து அவங்க வந்து அகோரிகள் தான் காரணம். அந்த பூஜைகள், அந்த திங்ஸ் இருக்கும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமை கரெக்டாக சாம்பிராணி தீபம் ரெகுலராக போடுவாங்க. அவங்க வந்து தீபம் பூஜைகள் இதில் வந்து எந்த நாம் வந்து கடைகள் எல்லா கடைகளும் பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் மட்டும்தான் விளக்கேற்றுவாங்க.
அதுவும் நிறைய கடைங்களில் ஏற்றுறதில்ல, சில கடைகளில் ஈவினிங்கில் மட்டும்தான் ஏற்றுவாங்க. அவங்க வந்து கடை ஆரம்பிச்சோன்னு ஏற்றுவாங்க. அதே மாதிரி அணையா தீபம்னு ஒன்று போடுவாங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து இது பண்ணுவாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக கிளியராக பக்காவாக ஹேண்டில் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கிறதால தான் பூஜைகள் சம்மந்தமான விஷயங்களை அதிகமாக பண்ணுறதால தான் இருக்குது. மச்சம் மாமிசம், அதாவது மீன் கறி இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் அவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிடாதவங்கக்கிட்ட மந்திர ஜபங்களோ ஓமங்களோ எது பண்ணாலும் குயிக்காக அப்சர்வ் ஆகும். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்ககிட்ட அவ்வளோ குயிக்காக அப்சர்வ் ஆகாது. அதனால தான் இன்றைக்கி கூட பிராமின்ஸ் வந்து குயிக்காக மேலே வர்றதுக்கு காரணம் அவங்க எண்ணி சாப்பிட்றதில்ல. எண்ணி சாப்பிட்றதுக்கும் எண்ணி சாப்பிடாததுக்கும் அதுதான் ஒரே ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். மந்திர ஜபங்கள், ஹோமங்கள், தெய்வ சக்திகள் வந்து எண்ணி சாப்பிடாதுன்னா உடனே வந்துடும். எண்ணி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வராது. அவங்க வந்து உக்ர தெய்வங்கள் பண்ணால் தான் வரும். சாதாரண தெய்வங்கள் பண்ணால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு உள்ளே வராது. ஸோ சாந்தமான தெய்வங்கள் மட்டும்தான் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வரத்துக்கு எல்லா உதவிகளும் செய்யும். சாந்தமான தெய்வங்கள் பூஜைகள் பண்ணால் தான் ஒர்க் பண்ணும். ஸோ அதால் அவங்க சாந்தமான தெய்வங்கள், அவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா துர்க்கையை வந்து அதிகமாக பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிக்கிட்டோம்னா அவங்க எல்லாருமே துர்க்கை பூஜையும் பண்ணுவாங்க. சில பேர் காளி பூஜை வந்து இவங்க தான் பண்ணுவாங்க, பெங்காலியில் தான் பண்ணுவாங்க. அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்க பண்ணுற ஒரே பூஜை துர்க்கை தான். அந்த துர்க்கை வந்து இந்த நவராத்திரியை விட வசந்த நவராத்திரின்னு ஒன்று வரும். பங்குனி மாதத்தில் ஒரு வசந்த, அந்த பூஜையை வந்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. வசந்த நவராத்திரியில் பண்ணக்கூடிய பூஜை அதை வந்து ரெகுலராக பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒன்லி எல்லாமே நம்மள மாதிரி தான் அவங்களோட சிஸ்டம்ஸ் வந்து பக்காவாக பண்ணுறாங்க, பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதால் அவங்க என்றைக்கும் நிற்கிறாங்க. நாம் வந்து சிஸ்டம்ஸ் வந்து பூஜா சிஸ்டம்ஸ் வந்து ஒழுங்காக பண்ணாதால் நமக்கு வந்து அந்த அளவுக்கு அவன் அளவுக்கு வளர்ச்சி ஏற்படுறது இல்லை. இதுதான் உண்மை. சரி, அகம் பிரம்மாஸ்மி.